ஏலே ஆலங்குளத்து ganesan, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியல, என்னடா அப்படி சொல்லுத? ஆ, நான் வந்து பழைய selvarani கிடையாது இப்போ, சரியா? இப்போ செல்வ பூரணியா மாறிட்டேன் நானு. இந்த அம்மாவை பகச்சிக்காத. ஆல்ரெடி உனக்கு நான் பண்ணேன், நேற்று நைட்டு தான் பண்ணேன். நீ காலையில் பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா? இங்கே பாரு, காஞ்சிருச்சு. அப்போ எந்த அளவுக்கு வந்து நான் உனக்கு பண்ணி வச்சிருப்பேன்னு பார்த்துக்கோ. அடுத்து வந்து நீ பேசின பாரு வாரி வாய், என்ன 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 சொன்ன? மூடிக்கிட்டு இருக்க மாட்டேன்னு கேட்டியே நீ. ஆ, பழைய selvarani நினைச்சியா? இப்போ வந்து செல்வ பூரணியா இருக்கேன் நான். ஆனால் இன்னும் ஒரு வாரத்தில் நீயே வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கல அப்படின்னா இந்த பழம் எப்படி இருக்கு நல்லா பாருங்க. இந்த பழம் எப்படி இருக்கு, இதே மாதிரி நீயும் ஆக போற. உன்னோட பொருள் இந்த மாதிரி ஆயிரும். நீயே தேடி என் காலில் வந்து விழுவ, சரியா? நான் எதுக்காக சொன்னேன்னா, அந்த சீலா புள்ள ஏதோ நடிக்குது போகுது வந்தது. இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறந்துட்டு நீ இப்படி ஏசி ஏசி தான்ல அந்த பிள்ளை ஆஸ்பத்திரி போக வச்சுட்ட, பேதியில் போவான். அடுத்து வந்து உனக்கு என்ன நிலைமைன்னு பார்த்துக்கோ, இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோ, இதே மாதிரி அங்கே ஆயிரும், சரியா? அடுத்து நீ நேர என் காலில் வந்து விழலை அப்படின்னா கடைசி வரைக்கும் நீ இது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உனக்குள்ளது இருக்க போகுது, சரியா? நானும் எவ்வளோ பொறுமையாக இருந்து பார்த்துட்டேன், நீ இருக்கிற மாதிரி தெரியலை. நேற்று சாயந்தரம் தான் நீ போட்ட ஓன் வாய்ஸ் வீடியோவை பார்த்தேன். மூடிட்டு இருங்க, நீ அப்படியா நான் அப்படி கேட்பேன் இப்படி கேட்பேங்க, என்ன கேட்ப? இன்னும் கேட்ப, இன்னும் அடுத்து இந்த மாதிரி ஆயிரும் உன் உடம்பெல்லாம். அப்போ கேட்பேன், சரியா? நானும் பார்க்குறேன். ஆனால் பேசக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் மூடிட்டு இருங்க, அதுங்க இதுங்க. ஆ, இது எந்த ஒரு சாமின்னு கேட்கான்? செல்வ பூரணி சாமிடா, செல்வ பூரணி, சரியா? நீ வா, நீ என்ன என் காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் உனக்கு விடுதலை. இல்லை அப்படின்னா நான் அப்போதே சொல்லிட்டேன், அது மாதிரி ஆயிரும், சரியா? இதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறமும் உன் வாயை வச்சு ஏதாவது கத்தி கத்தி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்த இப்போ நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். ஆல்ரெடி நான் உன் மேலே கோவத்தில் இருக்கேன்.